نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين صدق الله العظيم على ما هي எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன் நாயகம் முகம்மதுர் ரசூலுல்லா சல்லல்லாஹு அலிகி வசல்லம் அவர்களின் மீதும் நர்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும் குறிப்பாக இக்காணொலியிலே இணைந்திருக்கிற நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக ஆமீன் அல்லாஹுவின் பேரருளால் மாணவியின் வாழ்வில் மறக்கவியலா நாட்கள் என்கிற இந்த வரலாற்று தொடரில் பெருமானார் சல்லாஹு அலிகி வசல்லம் அவர்கள் வாழ்வின் முக்கியமான நாட்களைப் பற்றியும் அதன் குறிப்புகள் பற்றியும் பேசி வருகிற நாம் இன்றைய தினம் மராஜ் என்கிற மகத்தான நிகழ்வை குறித்து பார்க்க இருக்கிறோம் நேற்றைக்கு வைத்துல் முகத்தலி அவர்கள் நபிமார்களுக்கு தொழவைத்து முடித்தவரை பார்த்தோம் அன்பானவர்களே மீண்டும் பெருமானார் செல்லல்லாகோ அழகி வசல்லம் அவர்களுடைய விண்ணேற்ற பயணத்தினுடைய இரண்டாவது பகுதி தொழுகை முடிந்ததற்கு பிறகு நாயகம் செல்லல்லாகோ அழிகி வசல்லம் புறப்படுகிறார்கள் இவரேலி செல்லாம் அவர்களோடு சகியான அறிவிப்புகளின்படி இப்போது விண்ணை நோக்கிய பயணத்தில் புறாக்கு இல்லை தபிகள்சல்லாஹு அலிகி வசல்லம் ஜிப்ரேல் அலிகிஸ்லாம் அவர்களோடு விண்ணிற்கு உயர்த்தப்படுகிறார்கள் அது ஒளியின் பயணம் ஆம் பெருமானார் சல்லல்லாஹு அலிகி வசல்லம் ஒரு பேரொளி ஜிப்ரேல் அலிகிஸ்லாம் ஒளியால் படைக்கப்பட்டவர்கள் இவர்கள் ஒளிகளுக்கெல்லாம் பேரொலியாக நூறு நாளா நூறாகிய ரப்பை நோக்கி புறப்படுகிறார்கள் மேல் நோக்கி போகிறார்கள் முதலில் தென்படுவது உலகத்தினுடைய இந்த முதல் வானம் இதற்கு முதல் வானம் என்று பெயர் துன்யாவுடைய வானம் என்று பெயர் வானத்திலே நுழைவதற்கு அனுமதி கேட்கிறார்கள் ஜிப்ரயில் அலிசல்லாம் வானத்தின் கதவு திறக்கப்படவில்லை யார் என்றும் கேள்வி வருகிறது நான் ஜிபரயில் உங்களோடு யார் முகமது சல்லா அலி அவர் அழைக்கப்பட்டிருக்கிறாரா ஆம் அவர் அழைப்பு விடுக்கப்பட்டு வந்திருக்கிறார் சொன்னதற்கு பிறகு கதவு திறந்தது நவிகள் செல்லலாகோ அழிகிவசெல்லும் ஒரு உயரமான மனிதரை பார்க்கிறார்கள் ரொம்ப உயரமான மனிதர் வலது பக்கமும் இடது பக்கமும் கருப்பாய் கருப்பாய் கூட்டமாய் ஏதோ தெரிகிறது எதைத்தால கட்டறிவுகளின் கூட்டம் போல் வலது பக்கமும் இடது பக்கமும் கண்ணுக்கு தெரிகிறது நபிகள் சல்லல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்கள் அவர்களை பார்த்தவுடன் சிரித்தார்கள் சிரித்ததற்கு பிறகு ஜிப்ராயில் அலிஹலாம் அவர்களிடம் கேட்டார்கள் இது யார் அபூக ஆதம் இது உன்னுடைய தந்தை உங்களுடைய தந்தை ஆதம் அலிஹசலாம் அவரின் வளப்பக்கத்திலும் இடப்பக்கத்திலேயும் இருப்பது அவர்களுடைய சந்ததிகள் சந்ததிகள் வலது பக்கம் திரும்புகிற போது சிரிக்கிறார்கள் ஆதம் அலிகுசலாம் இடது பக்கம் திரும்புகிற போது அழுகிறார்கள் ஆதம் அலிகுசலாம் துவரே நலிகிசலாம் விளக்கம் சொன்னார்கள் அவர்களுடைய சந்ததியினரில் வலது பக்கம் இருப்பவர்கள் எல்லாம் சுவனவாசிகள் இடது பக்கம் நரகம் சார்ந்தவர்கள் எனவே அவர்கள் அழுகிறார்கள் ஆதம் அலிகுசலாமை சந்தித்தவுடன் ஆதம் அலிகுசலாம் ரசூலுல்லாகுவை வரவேற்று சொன்ன வார்த்தை சாலிஹி நபி சாலிகான சாலிகான மகனே வருக வருக நபியே மகன் என்று தகுதி இருக்கிறது அவ்வாறு கூப்பிட்டார்கள் முதல்வான சந்திப்பு முடிந்து இரண்டாவது வானம் மீண்டும் அதே போல் அனுமதி கேட்கிறார்கள் யார் ஜிப்ரையில் உங்களோடு யார் முகமது அவர் அழைக்கப்பட்டிருக்கிறாரா ஆம் இரண்டாவது வானத்தில் நுழைந்தால் இரண்டு பேரை பார்க்கிறார்கள் நாயகம் செல்லல்லாலின் செல்லும் ஒன்று யஹியா அலிஹிசலாம் இன்னொன்னு ஈசா அலிஹலாம் ரெண்டு பேரும் சேர்ந்து சொன்ன வார்த்தை மர்ஹபம் பில் அஹி சாலிஹை ஒன் நபி சாலிஹ் சாலிகான சகோதரரே வருக சாலிகான நபியே வருக இவர்கள் மகன் என்று கூப்பிடவில்லை இவர்களின் சந்ததியிலும் பெருமானார் செல்லலாளின் செல்லும் இல்லை எனவே அஹ் சகோதரன் என்ற வார்த்தையை பயன்படுத்தினார்கள் ரொம்பவும் விரிவாக போக வேண்டாம் என்பதற்காக சுருக்கமாக முடித்துக் கொள்ளலாம் மூன்றாவது வானம் சல்லல்லாஹு அலி வசல்லம் பார்க்கிறார்கள் உலகத்தின் பேர் அழகில் பாதி கொடுக்கப்பட்டவர்கள் அதரத் யூசுஃப் அலிகுசலாம் யூசுப் அலிக்சாத்தினுடைய பேர் அழகு அது ஏறத்தாழ ஆதம் அலிகுசலாமிடமிருந்து வந்த அழகு என்பார்கள் வரலாற்று ஆசிரியர்கள் காரணம் என்னன்னா ஆதமை அல்லாஹு தனது கையால் படைத்தான் ஆதம் பேரழகு மிக்க பெருமகன் அவர்களுடைய அழகு தரப்பட்டவர்கள் ஹதரத் யூசுப் அலிகலாம் யார் இவர் என்று ஜிபெலின் அலிஸ்ஸலாமிடம் கேட்க இவர் யூசுப் என்று பதில் சொல்லப்பட்டது அவர்களும் அதையே சொன்னார்கள் சாலிகான சகோதரரே வருக சாலிகான நபியே வருக நாலாவது வானம் அபிசல்லாஹு அலிக வசல்லம் சந்தித்து இது யார் என்று கேட்கப்பட்ட போது சொன்ன பதில் இவர்கள் அலிகுலாம் அல்லாஹு குர்ஹானில் இவர்களை குறித்து உயர்வான இடத்திற்கு நாம் அவரை உயர்த்தினோம் என்கிறான் பல்வேறு அறிவிப்புகளின்படி இவர்களின் ரூகே நாலாவது வானத்தில் வைத்துத்தான் கைப்பற்றப்பட்டது துனியாவில் கைப்பற்றப்படவில்லை அது தனி வரலாறு நீண்டுவிடும் ஆக கதிரிஸ் அலிகுசலாம் அவர்களை சந்திக்கிறார்கள் அவர்களும் அதைத்தான் சொல்லுகிறார்கள் சாலிகான சகோதரரே வருக சாலிகான நபியே வருக ஐந்தாவது வானம் ஆருண் அழிகிசலாம் ஆறாவது வானம் மூசா அழிகுசலாம் ரெண்டு பேரும் சகோதரர்கள் ஆரூன் அழிகிசலாம் மூத்தவர்கள் மூசா அழிகிசலாம் இளையவர்கள் ரெண்டு பேருமே சொன்ன வார்த்தை சாலிகான சகோதரரே வருக சாலிகான நபியே வருக பதரத் மூசா சலாம் ஏறத்தாழ இவர்களை பார்த்துவிட்டு வரவேற்பும் கொடுத்து விட்டு என்று வருகிறது முசா அலிஹுசலாமிடம் அன்னல் நாயகம் சல்லல்லாகு அலிக வசல்லம் கேட்பார்கள் ஏன் அழுகிறீர்கள் மறைக்கவெல்லாம் இல்லை தெளிவாக சொன்னார்கள் மூசா அலிஹலாம் எனக்கு பின்னாலே வருகிற நபியின் உம்மத்து என் உம்மத்தை விட அதிகமாக சொர்க்கத்திலே போகிறார்கள் பொதுவாக நபிமார்களுக்கிடையில் தங்களுடைய உம்மத்தில் எவ்வளவு பேர் அதிகம் சுபனம் போகிறார்கள் என்பதில் ஒரு ஆரோக்கியமான போட்டி இருக்கும் என்று தெரிகிறது ஹதரத் மூசா அலிஹலாம் அவர்கள் இந்த வார்த்தையை சொன்னார்கள் ஒரு ஒரு நீண்ட கால அனுபவம் மிக்க நபி மூசா அலிஹலாம் உலகத்தில் மிகப்பெரிய சமுதாயமான இசைவேடர்களுக்கு அனுப்பப்பட்டு ஏராளமான சோதனைகளை வென்று சாதனையை காட்டிய நபி ஹதரத் மூசா அலிஹலாம் அவர்களும் இவ்வாறு சாலிகான சகோதரரை வருக என்கிற வரவேற்பை கொடுத்தார்கள் ஏழாவது வானம் போனால் அங்கே ஒரு மனிதர் சாய்ந்து அமர்ந்திருக்கிறார் அவர் சாய்ந்திருக்கிற இடம் அல் பைத்துல் மஹமூர் என்று சொல்லக்கூடிய வானவர்களின் பள்ளிவாசல் காபத்துல்லாவிற்கு நேர் மேலே இருக்கிற இடம் ஏழாவது வானத்தில் அது பைத்துல் மஹமூர் என்று சொல்லப்படும் தங்களுடைய முதுகை அங்கே சாயித்தவர்களாக அமர்ந்திருக்கிறார்கள் ரசூல் சல்லாஹ் அலிக் வசல்லம் ஹராஜை முடிச்சு விட்டு வந்த சொன்ன செய்தி நான் ஏழாவது வானத்தில் வைத்துல் மாமூரிலே சாய்ந்திருக்கிற அந்த மனிதரை பார்த்தேன் உங்களுடைய சாகிபாகிய நான் அதாவது என்னோடு உருவ அமைப்பில் கொஞ்சமும் வித்தியாசம் இல்லாமல் அப்படியே என்னை போலவே இருந்தார்கள் அவர்கள் நான் புறையிலிடம் கேட்டேன் இது யார் பெரிய அலிகலாம் பதில் சொன்னார்கள் அபூக இப்ராஹிம் இது உங்களுடைய தந்தை இப்ராஹிம் என்றார்கள் கவனிக்க வேண்டும் முதல் வானத்திலே முதல் தந்தை ஆதம் அலிகலாம் ஏழாவது வானத்தில் அலிக் வசல்லம் அவர்களுடைய ஆன்மீக தந்தை இப்ராஹிம் அலிகலாம் முதல் வானத்தில் ஆதம் சொன்னது போலவே ஏழாவது வானத்தில் இப்ராஹிம் அலிகுசலாம் சொல்லுகிறார்கள் சாலிகான மகனே வருக சாலிகான நபியே வருக அல்ல பொதுவா செயல் எப்படியோ கூலியும் அப்படித்தான் இருக்கும் கால்பத்துள்ளாவை இந்த உலகத்தில் கட்டி அதன் கவாயுதுகளை உயர்த்தியவர் என்று குரானிலே வருகிறது கால்பாவின் அஸ்திவாரத்தை தூக்கி கால்பாவை கட்டி வைத்த அந்த நபிக்கு அங்குள்ள பள்ளிவாசலில் சாய்ந்திருக்கும் வண்ணம் இறைவனுடைய ஏற்பாடு காட்சியே அப்படித்தான் வருகிறது செயல்களுக்கு ஏற்றாற் போல் கூலி எழுவானு முடிந்தது சிதறத்துல் முன்தஹா என்கிற இடத்திற்கு போகிறார்கள் நாயகம் செல்லாகும் அழகிய செல்லும் என்ன அது முன்தஹா படைப்புகள் படைப்புகளெல்லாம் வந்து அதோடு முடித்து கொள்ளுகிற அந்த எல்லைக்கு பெயர் சிதறத்துல் முன்தகா அல்லது பூமியில இருந்து விண்ணுக்கு உயர்த்தப்படும் எதுவானாலும் சிதறத்துல் முன்தகாவை தாண்ட முடியாது ஹத்ரத் ஜிப்ரயில் அலி இசலாம் உட்பட ஜிப்ரெயில் அலிஹுசல்லாமும் சிதரத்துல் முன்தகாவை தாண்ட முடியாது இதற்கு மேல் நான் வர முடியாது நீங்கள் போகலாம் என்று சொல்லி அல்லாஹு ஓடு தனித்து விடப்படுகிறார்கள் பெருமானார் செல்லாகு அலிகல்லாம் சிதறத்துல் முன்தகாவில் நிற்கிற போது அங்கிருந்து அல்லாஹுவை நோக்கி நகருகிற போது விதிகளை எழுதும் பேனாவின் அசைவுகளின் சப்தத்தை பேனா எழுதும் சப்தத்தை நான் கேட்டேன் என்று சொன்னார்கள் நாயகம் செல்லதாக செல்லம் வஸல்லம் சுருக்கமாய் வரலாற்றை முடிப்போம் அன்பானவர்களே சுவனமும் சுவனத்தின் காட்சிகளையும் இதற்குப் பிறகு பார்த்தார்கள் நரகமும் நரகத்தின் காட்சிகளையும் இதற்கு பின்னர் பார்த்தார்கள் உள்ளுக்குள் ஒவ்வொன்றிற்குள்ளும் ஏராளமான நிகழ்வு அது வரலாறு நீண்டுவிடும் குறிப்பிட்ட நாட்களில் முடிக்க முடியாது சுவன காட்சிகள் நரக காட்சிகள் நரகத்தினுடைய காட்சிகளில் ஒன்று அதன் வாயிலிலே நிற்கிற நரகத்தினுடைய அந்த கேட்டில இருக்கக்கூடிய மலக்கு அவருக்கு மாலிக் என்று பெயர் எல்லாரும் புன்முருவலோடு வானங்களில் நபிமார்கள் வரவேற்றார்களே நாயகத்தை இவர் அப்படி வரவேற்க வேண்டும் அல்லவா இல்லை இவர் புன்முருவலும் பூக்கவில்லை சிரிக்கவும் இல்லை காரணம் கேட்டார்கள் நபி சொல்லாஹு அலிக வல்லாம் திபெலில் செல்லாம் சொன்னார்கள் இவர் மாலிக் இவர் நரகத்தினுடைய அதிபதியாக சாட்டப்பட்டிருக்கிற நியமிக்கப்பட்டிருக்கிற மலக்கு அல்லாஹ் இவரை படைத்த நாளிலிருந்து இவர் சிரித்ததில்லை யாருக்காவது இவர் சிரிக்க வேண்டும் என்று இருந்திருந்தால் சிரிப்பதாக இருந்திருந்தால் நிச்சயமாக உங்களை பார்த்து சிரித்திருப்பார் ஆம் எரி கொல்லிகளையும் நரகத்தின் காட்சிகளையும் கொடூர வேதனைகளையும் சுட்டரிக்கும் சூழ்நிலைகளையும் பக்கத்திலே இருந்து பார்ப்பவருக்கு கண்டிப்பாய் வாழ்வில் சிரிப்பதற்கு வாய்ப்பிருக்காது இருக்காது அன்பானவர்களை பெருமானார் சல்லாஹூ அலிக் அல்லாஹுவோடு உரையாடுகிறார்கள் யுனாஜி ரப்பகும் அல்லாஹுவோடு உரையாடல் உரையாடலும் நீண்டது சுருக்கமாய் முடிப்போம் உரையாடலின் இறுதியில் தொழுகை கடமையாக்கப்படுகிறது ஐம்பது வகுத்தாய் அதற்கு பிறகு நமக்கு தெரியும் ஐம்பது வகுத்தை வாங்கி கொண்டு இறங்குகிற போது ஆறாவது வானத்தில் இருக்கிற அனுபவம் நிறைந்த மூசாலி சலாம் ரசூடுல்லாவை திருப்பி அனுப்புகிறார்கள் சொல்லுகிறார்கள் அவர்கள் பெற்ற இசைவேலர்களிடம் பெற்ற நீண்ட அனுபவத்தை வைத்து சொல்லுகிறார்கள் உங்கள் உம்மத்தும் ஐம்பது வகுத்து தொடமாட்டார்கள் போய் குறைத்து வாங்கு இப்படியே ஏறத்தாழ எட்டு ஒன்பது தடவைகள் போய் போய் அல்லாஹுவிடம் ஐந்து ஐந்தாய் குறைத்து கடைசியில் ஐந்து வகுத்துகளாக ஆனது அப்போதும் விடவில்லை மூசா சலாம் இது போ அல்லாட்ட போய் கேளு கேளுக் உன் உமத்தை இதற்கு சக்தி பெறாதுன்னு சொன்னப்போ வசல்லம் சொன்னார்கள் நான் என் ரப்பிடம் திரும்பி செல்லுவதற்கு வெறுக்கப்படுகிறேன் ஒன்று தெரிகிறது அனுபவங்கள் நிறைந்தவர்கள் அந்தஸ்திலே சிறந்த பெருமானார் சல்ல அல்லாஹு வசல்லமாக இருந்தாலும் அவர்கள் அனுபவத்தை சொல்லி திரும்ப அனுப்புகிறார்கள் அந்தஸ்தில் உயர்ந்தவராக இருக்கலாம் அனுபவத்தில் உள்ளவர்களிடமும் பாடம் பெற வேண்டும் என்பது இங்கே தெரிகிறது இன்னொரு காரணமும் ஆன்மீக ரீதியாய் சொல்லுவார்கள் என்னன்னா இந்த உலகத்தில் இருக்கிற போது அல்லாஹுவை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு கேட்டவர்கள் மூசா அலிஹிசலாம் நடக்கவில்லை பார்க்க முடியாது என்றும் அல்லாஹு சொல்லிவிட்டான் ஆனல் தராணி பார்க்க முடியாது பார்க்க வேண்டும் என்ற ஆசையில இருந்தவர்களுக்கு ரப்பை நேரடியாக பார்த்து வருகிற ரசூலின் முகத்தில் ரப்பின் ஒளியை பார்க்கிறார்கள் எனவே அந்த ஒளியை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் விட்டால் இவர்கள் இறங்கி விடுவார்கள் மீண்டும் மீண்டும் பார்க்க வேண்டும் ஒரே தடவையில போய் ஐம்பது மைனஸ் நாற்பத்தஞ்சு ஒன்னு நாற்பத்தஞ்சு குறைச்சிட்டு வாங்கன்னு சொல்லல ஒவ்வொரு தடவையாய் ஒவ்வொரு தடவையாய் அனுப்பி வைத்தது என்னன்னா மீண்டும் மீண்டும் ரப்பினுடைய நூறாணியத்தை முகம்மது சல்லா அலிஸ்லமுடைய முகத்தில் அந்த நூறானியத்தை பார்க்க ஆசைப்பட்டதால் இந்த மூசா அலிஹலாம் படிப்படியாக பல முறைகள் திரும்ப திரும்ப அனுப்பி வைத்தார்கள் என்று சொல்லப்படுவதும் ஒரு ஆன்மீகத்தினுடைய கோணம் சல்லல்லாஹூ அலிக வசல்லம் அதே இரவில் பூமிக்கு அவர்களின் படுக்கைக்கு திரும்பி வந்து விட்டார்கள் இதுக்கெல்லாம் சேர்ந்து ஆனது இருபது வருஷமோ முப்பது வருஷமோ நூறு வருஷமோ பார்க்க வேண்டிய பிரயாணம் ஒரு கண் இமைக்கும் அளவுதான் ஒரு நொடிதான் ஒரு செகண்ட் தான் எல்லாம் நடந்தது நடக்க முடியாது என்றல்ல நம் பலமுறை முறை மேகராஜனுடைய சொற்பொழிவுகள் இதே இதுல சொல்லியிருக்கிறோம் காலத்தை நிறுத்தி வைக்க அல்லாவுக்கு சக்தி உண்டு இறைவன் காலத்தை நிறுத்தி விடுவான் நூறு வருஷமோ இருபத்தஞ்சு வருஷமோ பார்க்க வேண்டியதை ஒரே நொடி பொழுதில் அபிசல்லா அலி செல்லம் பார்த்துவிட்டு வந்து விடுவார்கள் உலகத்தின் அத்தனை நேர கணக்கீட்டாளர்களுக்கும் அங்கே நடந்தது ஒரு வினாடி ரசூலுக்கு மட்டும் அது பல்லாண்டு காலங்கள் பி ஹல்தி ரஹி பிஸ்தர் பி ரஹா கரம் நாராங்கி ஆடிக்கொண்டே இருந்தது படுத்திருந்த பாயின் சூடு இன்னும் இறங்கவில்லை அரிசுவரைக்கும் போனார்கள் என்பருமானார் சல்லல்லாஹ் ஒலிக செல்லம் திரும்பி வந்தார்கள் என்கிற அழகான கவிதை நேரத்தை ரசூடுல்லா போய்விட்டு வந்த நேரத்தை சொல்லும் விடிகாலை விடுகிறது நான் கண்டு வந்ததை பொதுமக்களுக்கு அறிவிப்பு செய்யப் போகிறேன் என்று புறப்படுகிறார்கள் நாயகம் சல்லல்லாஹி செல்லம் அறிவாற்றலும் அனுபவமும் நிறைந்த அந்த சகோதரி உம்முகானி அண்ணா சொல்லுகிறார்கள் இல்லை இப்போய் சொல்ல வேண்டாம் ஏற்கனவே மக்கள் உன்னை பொய்ப்படுத்துகிறார்கள் இதை சொன்னால் ரொம்ப ஏதாவது கேவலமாக பேசுவார்கள் பரிகாசம் செய்வார்கள் சொல்ல தடுத்தும் பெருமானார் செல்லல்லாக வழி செல்லும் போய் சொல்லிவிட்டார்கள் முதன் முதலாய் அபுஜகல் கேட்டவன் சரிதான் வருகணம் சந்தோஷப்பட்டான் காரணம் முகம்மதுவை பொய்யன் என்று நிரூபிக்க இது ஒன்று போதும் என்று நினைத்தான் ஊரையே கூட்டிவிட்டான் ஆம் அங்கே முஸ்லிம்களும் கூடினார்கள் குஃபார்களும் கூடினார்கள் அரைகுறை உள்ளங்களும் கூடியது ஈமானில் நிறைவான உள்ளங்களும் கூடியது கூடியவர்களெல்லாம் வைத்துல் முகத்தஸ் போனதாக சொல்லுகிறீர்களே வைத்துல் முகத்தஸ் எப்படி இருந்தது என்று கதவிலிருந்து நிலவிலிருந்து வளையத்திலிருந்து பள்ளியின் அமைப்பிலிருந்து முகட்டிலிருந்து தரையிலிருந்து விரிப்பிலிருந்து எல்லாவற்றையும் கேட்டார்கள் ஜிபரையில் அழிக செலாம் கண்ணுக்கு முன்னால் மீண்டும் ஒரு தடவை வைத்துல் முகத்தசை காட்டுகிறார்கள் நாயகம் செல்லல்லாக அலிக செல்லம் படம் பார்த்து கதை சொல் என்பது போல அதை பார்த்து கொண்டே விளக்கினார்கள் ஆச்சரியத்தின் உச்சத்திற்கு போன மக்கள் பிடிவாதமாய் மறுத்தவர்கள் உண்டு அதில் ஈமான் உறுதியானவர்களும் உண்டு அத்தோடு நிறுத்தவில்லை நாயகம் நான் திரும்பி போய்விட்டு விண்ணில் இருந்து இறங்குகிற போது மக்காவிற்கு வெகு தொலைவில் ஒரு வாணிப கூட்டம் திரும்பி வந்து கொண்டிருப்பதை பார்த்தேன் இன்னும் ஓரிரு நாளில் அந்த கூட்டம் வரும் என்று சொல்ல அது பலத்த எதிர்பார்ப்புக்கு எதிர்பார்ப்புக்கு உள்ளானது சொன்னபடியே ரெண்டு மூணு நாளில் அந்த வாணிப கூட்டமும் வந்தது அண்ணலார் உண்மைதான் சொல்லுகிறார்கள் என்கிற நிதர்சனமான நிரூபணங்களை காட்டி காட்டிவிட்டான் ஆம் நிறைய பேரின் கல்பு உறுதி பெற்றது இதில் நிறைய பேரின் கல்பு குஃபுர் ஆகி நிராகரித்து போனதும் இந்த நிகழ்வில் அபுபக்கர் அல்லாஹு அன்பவர்களிடத்தில் போய் சொன்னார்கள் உங்கள் சாஹிப் ஓரிரவில் இவ்வளவும் நடந்ததாய் சொல்லுகிறார் ஒரே வார்த்தை பதில் நாயகம் சொல்லி இருந்தால் அதுதான் உண்மை சொல்லுவார்கள் சித்தீக் என்கிற உண்மைப்படுத்தியவர் என்கிற பட்ட பெயருக்கு இந்த பதிலில் தான் அவர்கள் உரித்தானார்கள் என்பார்கள் அன்பானவர்களே சுருக்கமாய் மேராஜிற்கு சென்ற பெருமானார் செல்லல்லாகோ அழிக்கு செல்லும் ரப்பை நேரடியாக பார்த்தார்களா அல்லது பார்க்கவில்லையா ஒருமாக்களிடத்தில் கருத்து வேறுபாடு உண்டு பார்க்கவில்லை என்று ஆயுஷார் அதிகல்லாகோ அல்ஹா போன்ற பெருமக்கள் சொன்னாலும் ரப்பை பார்த்தார்கள் என்பது பெரும்பாலான மார்க்க அறிஞர்களுடைய கருத்து ரப்பையும் பார்த்தார்கள் ஜிபர அவர்களின் சொந்த படைப்பின் அமைப்பில் அவர்களின் சொந்த உருவத்தில் இரண்டாவது தடவையாக ஏற்கனவே ஒரு தடவை மக்காவிலை பார்த்திருக்கிறார்கள் இரண்டாவது தடவையாக அறநூறு இறக்கைகளோடு ஜிபரையலுடைய சொந்த உருவத்தை பார்த்தார்கள் என்றிருக்கிறது பல்வேறு கருத்து வேறுபாடுகள் ரூகு மட்டும் போனதா உடலோடு போனார்களா ரெண்டோடும் தான் போனார்கள் வெறும் ரூகு போகுதுன்னா கனவுன்னு அர்த்தம் அது நானும் நீங்க எல்லாருமே போலாம் நம்ம வானத்துல பறக்கிற மாதிரி கனவு வர்றதுன்னு சாதாரண விஷயம் அது வரும் எல்லாத்துக்கும் வரும் ஆச்சரியப்படத்தக்க நிகழ்வாக குரான் சுபகான் அல்லது என்று ஆரம்பிக்கிறது ஆச்சரியமான வார்த்தையில ஆச்சரியத்திற்கு காரணமே என்ன தெரியுமா அன்னனார் இந்த உடலோடும் இந்த ரூகோடும் போனார்கள் என்றுதான் நவிகள் செல்லலாகோதிக செல்லும் இருண்ட இரவிற்குள் ஒரு பௌர்ணமி நிலவு புறப்பட்டு போவதை போல நாயகம் போனார்கள் என்று பாடுவார்கள் புருதாவிலே அல்லாமா பூசரி ரஹிமகுல்லா சரைதமின் ஹரமின் லைல நீள ஹரமி கமாசரல் பதுரு வி தாஜி மீனம் துளமி அற்புதமான வார்த்தை ஒரு இருந்து இன்னொரு ஹரமுக்கு இரவோடு இரவாய் போனீர்கள் எப்படி போனீர்கள் தெரியுமா நாயகமே சரல் பதுரு வி தாஜி மினம் துளம் இருண்ட இரவின் முகில்களை கிழித்து கொண்டு பதிரு போவது போல பதிரென்றால் பதினாலாம் வானத்து சந்திரன் அந்த பௌர்ணமி இருள் கிழித்து முழுமதியாய் போவதைப் போல நீங்கள் போனீர்கள் என்று பாடுவது எவ்வளவு பொருத்தம் அல்லாஹு தஹாலா சாஹிபுல் மெஹராஜ் அல் முராக் என்று அழைக்கப்படுகிற எம் பெருமானார் சல்லல்லாஹு அலிக வசல்லம் அவர்களின் இந்த பயணத்தினுடைய நெடும் புகழை காலம் உள்ளளவும் அதிலே உயிர்கள் உள்ளளவும் அல்லாஹ் உண்மைப்படுத்தி கொண்டே இருப்பானாக இதையெல்லாம் சரியாக நம்பி விசுவாசமான மொமின்களின் கூட்டத்தில் آمين وآخر دعوانا أن الحمد لله رب العالمين السلام عليكم ورحمة الله وبركاته